அன்பானவர்களே, மாதாவுடைய பாதத்தில் நாம் நிற்கிறோம். ரொம்ப அருமையான இடம். இந்த சுரூபம் வந்து 40 அடி உயரம் இது. இந்த பாதத்திலிருந்து அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 4 பக்கமும் 4 மாதாவை பற்றிய வேத சத்தியங்கள் இருக்குது. டாக்மா. இந்த பீடம் எதுக்குன்னா மாதாவுடைய விசுவாச சத்தியம் 4 இருக்கு இல்லையா, அதில் ஒன்று தான் இது. மரியாள் என்றும் கன்னி அப்படின்றத விளக்கமாக இங்கே கல்வெட்டில் வச்சுருக்காங்க. வாங்க அடுத்த விசுவாச சத்தியத்தை பார்ப்போம் நாம. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மாதா சுருவத்துக்கு அப்படியே நேராக பின்பகுதியில் இருக்கிறோம். அந்த பின்பகுதியில் இருக்கிற கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா மாதா அமல உற்பவின்ற விசுவாச சத்தியம் இங்கே கல்வெட்டாக பொறிக்கப்பட்டிருக்குது. வாங்க அடுத்த விசுவாச சத்தியம் என்னன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாதாவுடைய விண்ணேற்பு, அசம்ஷன் ஆஃப் மதர் மேரி, அதோடைய விசுவாச சத்தியம் இங்கே கல்வெட்டாக அழகாக பதிக்கப்பட்டிருக்குது. அதோட ஆண்டு, அதோட விவரம் எல்லாமே இதில் இருக்குது. வாங்க மாதாவுக்கு முன்பகுதியில் இருக்கின்ற விசுவாச சத்தியத்தை பார்க்கலாம். இது வந்து மாதாவுடைய சுரூபத்தினுடைய முன்பகுதியில் இருக்கிற விசுவாச சத்தியம். மரியாள் இறைவனின் தாய் அப்படின்றது முதல் முதல் விசுவாச சத்தியமாக அறிவிக்கப்பட்ட டாக்மா இதுதான். மாதா கடவுளின் தாய் அப்படின்றது அது இங்கே முன்பகுதியில் இருக்குது. இது அப்படியே நேராக மாதா சுருவத்துக்கு கீழ்ப்பகுதியில் ஃப்ரண்ட் சைடில் இருக்குது.